அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் எப்படி வந்து ஒரு செல்லை வந்து செலக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இப்போ மேலே 1 கீழே 2ன்னு அடிச்சுட்டு அதுக்கடுத்து 3 4 5ன்னு வரிசையாக வர வைக்கிறது எப்படி, ஸோ இந்த மாதிரி சில முக்கியமான டெக்னிக்ஸை வந்து இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை விட ரொம்ப முக்கியமாக F4 அப்படிங்கிற கீ எதுக்காக யூஸ் ஆகுது, ஃபார்மேட் பெயிண்டர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதே சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உதாரணமாக இங்கே ஒரு நம்பர் டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். சரியா? இப்போ வந்து கோல்டன் அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு என்ன செய்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த மாதிரி ப்ளஸ் இருக்குல்ல, நார்மலாக இந்த ப்ளஸ் இருக்கும், ஒயிட் கலரில் ஒரு ப்ளஸ் மாதிரி வருது. இந்த ப்ளஸ்ஸை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அப்படி இப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு இப்படி செலக்ட் ஆகும். அதே மாதிரி இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இப்படி செலக்ட் ஆகுங்கிறது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதே இது இப்போ நீங்கள் உதாரணமாக இப்போ இங்கே வந்து ஒரு நம்பர் அடிச்சிருக்கிறேன். சரியா? ஸ்டூடெண்ட் அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன்னா, இந்த கோல்டன் அப்படிங்கிற இடத்துல வரும்போது இந்த செல்லோட ஓரத்தில் போனீங்கன்னா நாலு பக்கமும் ஒரு அம்புக்குறி மாதிரி காட்டும். சரியா? இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி கையை எடுக்காமல் இப்படி இதுக்கு மேலே ட்ராக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஆல்ரெடி டேட்டா இருக்குது, ரீப்ளேஸ் பண்ணவா அப்படின்னு கேட்கும். கொடுத்தீங்கன்னா பழசு அழிஞ்சு போயிடும். ஸோ இது ஒரு செட்டு. அதே மாதிரி இதை ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஓரத்தில் போனீங்கன்னா அந்த ப்ளஸ் வரும். கிளிக் பண்ணிட்டு நகர்த்துனீங்கன்னா அப்படியே செட்டாக நகர்ந்து வந்துடும். ஸோ இது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ப்ளஸ்ஸுக்கு இப்படி செலக்ட் பண்ணுறது அர்த்தம். சரியா? அதே மாதிரி இந்த கார்னரில், இந்த செல்லோட கார்னரில் இந்த மாதிரி இந்த ஓரத்தில் வந்துச்சு அப்படின்னா அது வந்து Move பண்ணிக்கலாம். அதே இது பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் சின்ன ப்ளஸ் மாதிரி இருக்கும். இதை ப்ளஸ் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஃபில் ஆகும். மேலே என்ன இருக்குதோ அது அப்படியே என்ன செஞ்சிடும், கீழே வந்து ஃபில் பண்ணிக்கும். இந்த குட்டியாக ஒரு ப்ளஸ் வரும் இந்த ஓரத்தில், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி கீழே இழுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும். சரியா? இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு சொல்கிறேன். இப்போ 1 இப்போ 2 அப்படின்னு இருக்குது. சரியா? இந்த ரெண்டையும் இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த ப்ளஸ் வரும்போது இப்படி செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு இது பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் ஒரு ப்ளஸ் வரும். அதை நைஸாக இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிடக்கூடாது. ஆரோ மார்க் வர்ற மாதிரி வருதுல்ல, அதை கிளிக் பண்ணக்கூடாது. இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே என்ன செய்யணும், கீழே அப்படியே நீங்கள் நகர்த்துனீங்க அப்படின்னா ஸோ ஒன்றோட ஒன்று என்ன செஞ்சிடும், இப்போ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன செஞ்சிடும், அது வந்து ப்ளஸ் பண்ணிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 20 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ அதே மாதிரி இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கார்னருக்கு போங்க, அதே மாதிரி பிடிச்சி இழுத்தீங்கன்னா இப்படி செலக்ட் ஆகும். அதே மாதிரி தான். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் கொடுக்குறீங்களோ ஸோ அந்த டிஃப்ரென்ஸுக்கு தகுந்தபடி உங்களுக்கு வந்து அது என்ன செய்யும், ஃபில் ஆகிக்கிட்டே வரும். ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு 1 1 2025 1 சாரி 2 1 2025ன்னு ஏதோ சம் டேட் மாதிரி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி தான் செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஸோ அது அடுத்த அடுத்த நம்பருக்கு அதுவே ப்ளஸ் பண்ணி போட்டுக்கிடும்.
இப்போ அதே மாதிரி ஒரு செல்லில் ஸ்டூடெண்ட் 1ன்னு டைப் பண்ணிக்கோங்க, இன்னொரு செல்லில் ஸ்டூடெண்ட் 2 டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டையும் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அப்படி இழுத்தீங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், 1 2 3 4 இந்த மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸாக அதே நம்பரை வந்து ப்ளஸ் பண்ணிக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபில் பண்ணக்கூடிய மெத்தடு. இன்னொன்று என்ன பார்க்க போகிறோம்னா ஃபார்மேட் பெயிண்டரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா இப்போ நான் இதில் வந்து ஒரு கலரை வந்து ஃபில் பண்ணுறேன். ஹோமில் போய்ட்டு என்ன செய்கிறேன், ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு ஒரு கலரை ஃபில்லப் பண்ணியாச்சு. இந்த இடத்துல என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதே சேம் தான். சரியா? இப்போ நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி அப்படின்னு கொடுத்தேன்னா ஃபுல்லாக மேலே உள்ளது வந்துடும். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த கலர் வந்து அப்படியே இங்கே ஃபில் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் டேரெக்டாக என்ன செய்வீங்க, செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி கலரை ஃபில்லப் பண்ணுவீங்க. அப்படி பண்ணாமல் Format Painter யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னா முதல்ல இதை கிளிக் பண்ணிக்கணும். இந்த ஃபார்மேட் பெயிண்டரை முதல்ல கிளிக் பண்ணணும். சரியா? சாரி, முதல்ல என்ன பண்ணணும், இதை செலக்ட் பண்ணிக்கணும். சாரி சொல்ல மறந்துட்டேன். முதல்ல இப்படி எங்கே கலர் இருக்கோ அதை ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபார்மேட் பெயிண்டர்னு ஒன்று இருக்கும், இந்த ஹோமில் இருக்கும். இந்த ஃபார்மேட் பெயிண்டரை கிளிக் பண்ணிவிட்டு எது மேலே அப்ளை பண்ணணுமோ அதுக்கு மேலே இப்படி வச்சுட்டு ஒரு விட்டால் போதும், முடிஞ்சு போச்சு. சரியா? இதுதான் வந்து Format Painter. அதே மாதிரி இதை திருப்பி செலக்ட் பண்ணுறேன். இந்த ஃபார்மேட் பெயிண்டரை இப்படி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு எங்கே வேணுமோ அங்கே போயிட்டு இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா ஸோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்துடும். சரியா? அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த 3 அப்படிங்கிறத நான் என்ன செய்கிறேன், ரைட் கிளிக் பண்ணுறேன், டெலிட் அப்படின்னு கொடுத்தாச்சு. ஒரு தடவை டெலிட் கொடுத்துட்டேன். திருப்பி நான் டெலிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ அஞ்சாவது இதை டெலிட் பண்ணணும் அப்படின்னா கீபோர்டில் மேலே வந்து F4 அப்படின்னு சொல்லி ஒரு கீ இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திருப்பி அதே வேலையை திருப்பி செய்யும். பாருங்கள், டெலிட் ஆகுதா? F4 தான் ப்ரெஸ் பண்ணுறேன். நான் என்ன வேலை செஞ்சேன்னா கடைசியாக அந்த வேலையை திருப்பி செய்யும். திருப்பி பாருங்கள், இதில் ரைட் கிளிக் பண்ணுறேன், இன்செர்ட் கொடுக்குறேன், ரைட் கிளிக் பண்ணுறேன், இன்செர்ட் கொடுக்குறேன். அகெயின் நான் வந்து F4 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 கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா அதே ரோ வந்து என்ன செய்யும், திருப்பி ரிப்பீட் ஆகும். சரி, அப்போ கடைசியாக நான் என்ன வேலை செய்கிறேனோ அந்த வேலையை ரிப்பீட்டாக செய்ய வைக்கிறதுக்கு F4 அப்படிங்கிற கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? சரி, இப்போ நான் அடுத்த வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.